எல்லாத்தையும் கொடுத்தான். ஒரு கொஸ்டினை முன்னாடி கொண்டாந்து கேட்டான், எங்க வீட்டுல வராதா? எங்க வீட்டுல ஜனாசா வராதா? புள்ள மௌத்தா போவாதா? பொண்டாட்டி மௌத்தா போக மாட்டோமா? நாங்க மௌத்தா மாட்டோமா? வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி வல் ஜூஇ வனக்ஸி மினல் அம்வாலி வல் அன்ஃபுஸ் வஸ்ஸமராத் வபஷ்ஷிரிஸ் சாபிரின். எல்லாரும் எதிர்பாருங்கள், பேசுற நான், கேட்கிற நீங்கள், எல்லாரும் வீட்டுல இது நுழையும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற வலனபுலுவன்னக்கும் பிஷையின் மினல் கௌஃபி, பயத்தை குணாந்து கொஞ்சோண்டு பயத்தால உன் வீட்டை சோதிப்போம், உன்னை சோதிப்போம். மினல் கௌஃப் வல் ஜூ, பசியை தருவோம். அப்புறம் என்ன பண்ணுவோம்? அன்ஃபுஸ், நாலு பேர் இருந்தீங்களா மூணா மாத்திருவோம். சகான்ல நாலு பேர் இருந்து பெருநாள் கொண்டாடினீங்களா, அடுத்த பெருநாள் வரப்போக்குள்ள மூன்று பேர் ஆயிருவீங்க. ஒரு ஆளை மண்ணு கடையில கொண்டு போய் அடைக்கிறவங்க. பறிப்போம், சொத்துல எடுத்துருவோம், காணி பூமியா எடுத்துருவோம். என்ன பண்ண போறீங்க? அல்லாஹ் கேட்கிறான், வபஷ்ஷிரி சாபிரின், பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்க. இந்த பயான கேட்டாலும் பொறுமை வராது. பொறுமை இருங்கன்னா பொறுமை வராது. இந்த பொறுமைக்கு அர்த்தம் தெரியுமா? அதான் விளக்க போறேன். பொறுமைண்டா கோவப்படுறாரு, பொறுமை, அந்த பொறுமையை குர்ஆன் சொல்லல. வபஷ்ஷிரி சாபிரின், இந்த பொறுமை அல்லாஹ் எனக்கு தந்தா, இந்த பொறுமை அல்லாஹ் உங்களுக்கு தந்தா, அல்லாஹ் மீதானே நானும் நீங்களும் நிம்மதியா இருப்போம். இன்றைக்கு இரவு நிம்மதியா தூங்குவோம். இந்த ஹிதாயத்துக்காக அழுவோம். ரப்பனா லா துஸி குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா இன்னக அன்தல் வஹாப். மூமின்கள் கேட்கிற துஆ, ரப்பனா என்னுடைய ரப்பே, லா துஸி குலூபனா பஅத இஸ் ஹதைத்தனா, நேர்வழி காட்டியதுக்கு பிறகு எங்களுடைய கல்புகளை எல்லாம் தடம் புரள செய்து விடாதே அல்லாஹ். வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மா, உன்னுடைய அருள் மழை எங்கள் மீது பொழிய வைத்து விடு அல்லாஹ். இன்னக அன்தல் வஹாப், நீ கொடை வள்ளல் யா அல்லாஹ், எங்கள் கல்புகளை பெரட்டிராத. பெருமானார் அடிக்கடி கேட்டாங்க. அனஸ் பின் மாலிக் கேட்டார், யா ரசூலல்லாஹ், அல்லாஹும்ம யா முகல்லிபுல் குலூப் ஷப்பித் கல்பி அலா தீனிக்க, உள்ளங்களை புரட்டக்கூடிய என்னுடைய ரப்பே, இந்த மார்க்கத்தின் பக்கம் என்னுடைய கல்வை நிலை பெறச் செய்வாயாக. அனஸ் பின் மாலிக் ரசூலுல்லாஹ் பக்கத்துல வளர்ந்தவர், யா ரசூலல்லாஹ், யா ரசூலல்லாஹ், நீங்க போய் கேட்கிறீங்களே யா ரசூலல்லாஹ், இந்த துவா இவ்வளவு, நீங்க ஒரு நபி தானே யா ரசூலல்லாஹ். பெருமானார் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அனஸ், அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா கல்புகளை புரட்டக்கூடியவன், அவனிடம் அதிகம் அதிகம் இந்த கல்பை இந்த மார்க்கத்தின் பக்கம் நிலை பெறச் செய்வாயாக என்று கேட்கணும் அனஸ். சுபஹானல்லாஹ், கல்போட சம்பந்தப்பட்ட விஷயம் நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள். அந்த பொறுமை கோபப்படுற நேரத்தில் வர்ற பொறுமை அல்ல, ஆச்சரியமான பொறுமை. வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன், யார் அல்லாஹ்வை பயப்படுறார்களோ அவர்களை தவிர இது மத்த எல்லோருக்கும் பெரிய விஷயம். நான் சொல்லல, குர்ஆன் சொல்லுது.
வஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலாம். அல்லாஹ்விடம் பொறுமையை கொண்டும் தொழுகையை கொண்டும் உதவி தேடுங்கள். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் உதவி தேடுங்கன்னு ஃபுல் ஸ்டாப் வைக்கல. எல்லாருக்கும் அது முடியாது. கஷ்டம் வருகுதா, தொழுகை பொறுமை, தொழுகை மட்டும் இல்ல, பொறுமையை கொண்டு உதவி தேடுங்க. பின்னாடி உள்ள வசனம் ரொம்ப பெரிய அற்புதமான வசனம். வ இன்னஹா லகபீரத்துன் இல்லா அலல் காஷிஈன். யார் அல்லாஹ்வுக்கு பயப்படுறார்கள் அவர்களை தவிர மத்த எல்லோருக்கும் இது பெருசு, சின்ன விஷயம் இல்லை.